நவராத்திரி கதை. நவராத்திரி என்பது 9 இரவுகள் கொண்டாடப்படும் ஒரு இந்து பண்டிகை. இது துர்கா தேவியின் வெற்றியை கொண்டாடுகிறது. இந்த விழா ஏன் கொண்டாடப்படுகிறது என்பதற்கான கதை இதோ. அசுரர்களின் அரசனான மகிஷாசுரன் பிரம்மதேவரை நோக்கி கடும் தவம் புரிந்தான். அவனது தவத்தால் மகிழ்ந்த பிரம்மதேவர் என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். மகிஷாசுரன், எந்த ஒரு ஆண், கடவுள் அல்லது அசுரனாலும் எனக்கு மரணம் நேரக்கூடாது என்று வரம் கேட்டான். பிரம்மதேவரும் அவனுக்கு அந்த வரத்தை அளித்தார். இந்த வரத்தை பெற்ற மகிஷாசுரன் தனது ஆற்றலால் அகங்காரம் கொண்டு தேவர்களையும் ரிஷிகளையும் துன்புறுத்தத் தொடங்கினான். சொர்க்கலோகத்தில் உள்ள இந்திரன் உள்ளிட்ட அனைத்து தேவர்களையும் தோற்கடித்து அவர்களை ஓடிப்போகச் செய்தான். மகிஷாசுரனின் அட்டூழியத்தால் அவதியுற்ற தேவர்கள் அனைவரும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளிடம் சென்று முறையிட்டனர். மகிஷாசுரனின் கொடூரச் செயல்களைக் கேட்டு கோபமடைந்த மும்மூர்த்திகளும் தங்கள் சக்தி அனைத்தையும் ஒன்றிணைத்து ஒரு பெண்ணை உருவாக்கினர். அவளே துர்கா தேவி. அவளுக்கு சிவன் சூலத்தையும் விஷ்ணு சக்கரத்தையும் இந்திரன் வஜ்ராயுதத்தையும் பிற தேவர்கள் தத்தம் ஆயுதங்களையும் அளித்தனர். அனைத்து சக்திகளையும் ஒருங்கே பெற்ற துர்கா தேவி போருக்கு ஆயத்தமானாள். மகிஷாசுரனுக்கும் துர்கா தேவிக்கும் இடையே 9 நாட்கள் கடும் போர் நடந்தது. மகிஷாசுரன் தன் உருவத்தை மாற்றி மாற்றி தேவியை ஏமாற்ற முயன்றான். ஒருமுறை எருமையாகவும் இன்னொரு முறை சிங்கமாகவும் இன்னும் பல உருவங்களிலும் வந்தான். ஆனால் துர்கா தேவி ஒவ்வொரு முறையும் அவனை முறியடித்தாள். இறுதியில் 10வது நாள் மகிஷாசுரன் எருமை உருவத்தில் இருந்தபோது துர்கா தேவி தனது சூலத்தால் அவனை குத்திக் கொன்றாள். மகிஷாசுரனின் மரணத்தால் தேவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியடைந்தனர். துர்கா தேவியின் வெற்றியை கொண்டாடும் விதமாகவே இந்த 9 நாட்களும் நவராத்திரி என்று கொண்டாடப்படுகிறது. 10வது நாள் மகிஷாசுரனை தேவி வென்ற நாள் விஜயதசமி என்று அழைக்கப்படுகிறது. இந்த நவராத்திரி விழா தீமையை நன்மை வென்றதை குறிக்கிறது. துர்கா தேவியின் இந்த 9 அவதாரங்களும் துர்கா, லட்சுமி, சரஸ்வதி என 3 முக்கிய சக்திகளாக கொண்டாடப்படுகின்றன. முதல் 3 நாட்கள் துர்கா தேவிக்கும், அடுத்த 3 நாட்கள் லட்சுமி தேவிக்கும், கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி தேவிக்கும் அர்ப்பணிக்கப்படுகின்றன.